Sakthi Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இறைவன் என்ன சொல்றார்? நீ ஆஞ்சநேயர் போன்ற என்னுடைய பக்தனுக்கு நீ வெற்றிலை மாலை சாற்றி வழிபட்டு வந்தால் உன்னுடைய சனி தோஷம் நீங்கும் அப்படிங்கிறது தான். மகா கணபதியும் நரசிம்மரும் கஜனும் கேசரியுமாக இங்கே நமக்கு காட்சி தருகிறார்கள். Sakthi Vikatan நேயர்களுக்கு வணக்கம். மகா பெரியவா சரணம். நாம் இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீ ராமானுஜ யோகவனம் அப்படிங்கிற இடம். இது எங்கே இருக்குது அப்படின்னா வேடந்தாங்கலுக்கு போகிற வழியில தான் இந்த ஸ்தாபனம் வந்து இருக்குது. ரொம்ப அழகான ஒரு அமைதியான ஒரு ஸ்தலம் இது. இங்கே வந்து நம்ம கூட இருக்கிறவங்க சீதாராம சுவாமிகளினுடைய பத்தினி. இவங்க குரு மாதாவாக இங்கே இருந்து இந்த ஸ்தாபனத்தை இப்போ இவங்க தான் நடத்திட்டு வராங்க. நம்ம இப்போ பார்க்கக்கூடிய சன்னதி வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீ கருட ஆழ்வார் பெருமாளினுடைய பெரிய திருவடி என்று சொல்லக்கூடிய கருடனினுடைய சன்னதியில தான் நம்ம இன்னைக்கு இருக்கோம். இன்றைக்கி வந்து நம்ம சோஷியல் மீடியாவில் வந்து பார்த்தோன்னா எல்லா விஷயங்களையுமே மிகைப்படுத்தி சொல்லுவது, இல்லைன்னா ஏதாவது ஒரு விஷயத்த இல்லாத ஒரு விஷயத்த சொல்கிறது அப்படிங்கிறது இன்றைக்கி நம்ம நிறையா பார்க்குறோம். ஆனால் ராமானுஜர் காலத்தில் இருந்தும் சரி, அதற்கு முன்னாடி இருந்தும் சரி, மக்கள் வந்து ஒரு துயரம் அப்படின்னு சொன்னால் நிறையா தேவதைகளினுடைய உபாசனைகளை நம்ம பெரியவா எல்லாருமே வந்து சொல்லியிருக்கிறா. அப்போ கஷ்டம் அப்படின்னு வரும்பொழுது மனிதனினுடைய கர்மா அனுபவிக்கிறது அப்படிங்கிறது கிரகங்களால் மட்டும்தான். எனக்கு ராகுதசை நடக்கிறது பதினெட்டு வருஷம் கஷ்டம், சனி தசை பத்தொம்போது வருஷம் கஷ்டம், குரு தசை பதினாறு வருஷம் கஷ்டம். ஸோ கிரகங்களினுடைய பீரியட் அப்படின்னு பார்க்கும்பொழுது மிகப்பெரியது. சுக்கிரதசை இருபது வருஷம் கூட கஷ்டப்படுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ ஒரு கிரகங்களினுடைய தோஷ நிவர்த்திக்கு பெரியவாளால் நிறைய விஷயங்கள் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. நமக்கு எந்த விஷயம் நமக்கு ஈஸியாக இருக்கும், இல்லை நம்ம எதை செஞ்சால் நமக்கு ரொம்ப அனுகூலமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பல வகையை வந்து நம்ம தேடுவோம். இந்த ஸ்தாபனத்தை பொறுத்த வரைக்கும் நவக்கிரக தோஷங்கள் நிவர்த்தியாகிறதுக்காக இந்த கருட பகவானை ஸ்தாபனம் பண்ணியிருக்கிறாங்க. எப்பொழுதுமே ஒரு பெரிய திருவடி இருந்தால் அந்த இடத்துல சிறிய திருவடியும் கண்டிப்பாக இருப்பார். எப்படி பெருமாளுக்கு சங்கு சக்கரம் இணைந்து நம்ம பார்க்குறோமோ, இந்த ஸ்தாபனத்திலையும் கருடாழ்வாரை நம்ம சேவிச்சோன்னா அதற்கு அப்படியே பின்னாடி நமக்கு ஆஞ்சநேயர் சுவாமியும் இருக்கிறாங்க. இந்த கருடனுக்கு உண்டான விசேஷம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நாச்சியார் கோவிலில் கல்கருடன் வந்து சேவிச்சிருக்கோம். அதை கல்கருடன்னே அவருக்கு பேர், ஒரே கல்லினால் ஆனவர். அதே மாதிரி நம்ம ஸ்ரீரங்கத்துக்கு போனால் அந்த கருடன் மிக உயரம் அந்த கருடன். அது போல் இங்கேயும் இந்த கருடன் வந்து ஒரே கல்லினால் ஆனவர், ஏகசிலான்னு சொல்லுவாங்க. இந்த ஒரே கல்லினால் ஆன கருடனுக்கு வந்து இவரினுடைய வலது கையில வந்து பார்த்தீங்கன்னா கலசத்தோட இருக்கார். இதை அமிர்த கலசம் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்ததாக இவரினுடைய இரண்டு கைகள் கூப்பின மாதிரி இந்த இரண்டு கரங்கள் இருக்கு. அதுல நடுவுல வந்து ஓலை சுவடியை நம்ம பார்க்கலாம். அதனால இந்த கருடனுக்கு வந்து மந்திரராஜ நாகபாஷ அமிர்த கலச கருட பகவான் அப்படின்னு கூப்பிடுறாங்க. ஸோ இந்த பேரே வந்து பாருங்க எவ்வளோ பெரிய பேர். அண்ட் இங்கே வந்து இவங்க சொல்றது என்னன்னா, ஒவ்வொரு சுவாதி அன்னைக்கும் இங்கே வந்து ஹோமம் நடக்கிறது. அண்ட் பெருமாளுக்கும் இங்கே கருடனுக்கும் திருமஞ்சனம் வந்து நடக்கிறது. இந்த இடத்தினுடைய சிறப்பு வந்து உங்களுக்கு நவகிரகத்தில் எந்த விதமான தோஷமாக இருந்தாலும் சரி, நீங்கள் காலசர்ப்ப தோஷமாக இருக்கலாம், ராகு தசை நடக்கலாம், சந்திர தசை நடக்கலாம், சூரிய தசை நடக்கலாம், எப்பேற்பட்ட ஒரு தோஷ நிவர்த்தியும் இந்த கருடனை வந்து சேவிச்சால் இந்த சுவாதி அன்னைக்கு செய்யக்கூடிய இந்த ஹோமத்திலையும் நம்ம கலந்துண்டு இங்கே வந்து ஒரு அகண்ட தீபம் வந்து ஏற்றி நம்ம கையில் வந்து கொடுக்குறாங்க. அதை நம்ம பிரதட்சணமாக வரும் பொழுது அங்கே ஆஞ்சநேயரையும் சேவித்து அந்த ஆஞ்சநேயர் சன்னதிக்கு நேர இந்த ஸ்தாபித்த பகவான் ஸ்ரீ சீதாராம சுவாமிகளின் குருவினுடைய அதிஷ்டானமும் நம்ம ஆஞ்சநேயர் சன்னதிக்கு நேரவே இருக்குது. ஸோ அங்கேயும் நம்ம ஆரத்தியை காமித்து இதை வந்து வலம் வந்தால் நம்மளுடைய எண்ணிய காரியங்கள் பரிபூரணமாக பூர்த்தியாகும். இங்கே திருமஞ்சனம் பண்ணும்பொழுது என்ன ஒரு விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே கருடனினுடைய இடது கையில் வந்து வாசுகி அப்படிங்கிற நாகத்தை அவர் ஏந்தி இருக்கிறாரு. ஸோ பால் அபிஷேகம் பண்ணும்பொழுது வாசுகி நாகத்தில் அந்த பால் வரும்பொழுது அது நீல நிறமாக மாறக்கூடிய தன்மையை இங்கே வந்து நம்ம பார்க்கலாம். எப்படி திருநாகேஸ்வரத்தில் ராகு பகவானுக்கு அந்த பரிபூர்ணமாக அந்த பால் வந்து நீளமாகுதோ, இங்கே வாசுகி நாகத்திற்கு இந்த நீல நிறத்தில் பால் அபிஷேகத்தை நாம் வந்து கண்ணார கண்டு மகிழலாம். ஒன்பது நாகங்கள் இவரினுடைய உடம்புல வந்து தரித்திருக்கார். மொத்தம் பன்னெண்டு நாகங்கள் இருக்கு. இதுல ஒன்பது நாகங்கள் வந்து நவகிரக தோஷ நிவர்த்திக்காக ஆபரணமாக அவர் வந்து போட்டுருக்கார். இந்த கருடனை நம்ம பார்த்தாலே நமக்கு நவகிரக தோஷங்கள் நிவர்த்தியாகும். அது மட்டுமல்ல, இங்கே இருக்கக்கூடிய இந்த சுவாதியில ஹோமத்துல கலந்துண்டு அகண்ட தீபமும் நம்ம ஏத்துறதுனால மனசுல இருக்கக்கூடிய பிரார்த்தனைகள், மன சஞ்சலங்கள், நமக்கு குடும்பத்தில் ஏற்படக்கூடிய குழப்பங்கள், பொதுவாக வந்து கிரக தோஷங்கள் அப்படிங்கிறதே இல்லாமல் பலரினுடைய குடும்பத்துல வந்து ஆஹ், மற்ற தீய சக்திகளினால் இல்லை வந்து அமானுஷ்ய சக்திகள், இப்படி பல விஷயங்கள்ல நம்மளுடைய உடல் ஆரோக்கியமும் பாதிக்கப்படும். அப்படி உடல் ஆரோக்கியம் பாதித்தாலும் இந்த கருடனுக்கு திருமஞ்சனம் செய்து இங்கே இருக்கக்கூடிய சுவாதி ஹோமத்திலையும் கலந்து கொண்டால் எப்பேற்பட்ட ஒரு தீய சக்தியாக இருந்தாலும் நம்ம உடம்புல விலகுவதோடு மட்டுமல்லாமல் வாழ்க்கையிலிருந்து விலகும் அப்படிங்கிறது உண்மை.
நம்ம கருட பகவானை சேவிச்சோம் இல்லையா? ஸோ கருடர் வந்து குத்துக்காலிட்டு உட்கார்ந்துருக்கார். பெருமாள் வந்து எப்போ கூப்பிடுவாரோ பெருமாளுக்கு வந்து ஒரு பெரிய செக்யூரிட்டி அப்படின்னா கருட பகவான் தான். ஸோ பெருமாளினுடைய அழைப்பு, பெருமாளுக்கு எப்போ என்ன அப்படிங்கிறத அப்படியே கண்ணால் அவர் பார்த்துட்டே இருந்து உடனே நான் வரேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆசனத்தில் தான் அவர் உட்காந்துருக்கார். ஸோ பக்தர்களுக்கும் அவங்க கேட்கக்கூடிய வரத்தை உடனே கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கால் ஊனி ஒரு கால் குத்துட்டு தான் கருட பகவானை நம்ம அங்கே சேவிக்கிறோம். அப்படியே அந்த ஒரே கல் இல்லையா, அந்த ஒரே கல்லுக்கு பின்பக்கமாக நம்ம ஆஞ்சநேயரை சேவிக்கலாம். ஸோ இந்த ஆஞ்சநேயரினுடைய திரு உருவம் நம்ம பார்க்கும் பொழுது வலது கையில அவர் சஞ்சீவ மலையை அவர் ஏந்திருக்கிறாரு, இடது கையில கதையை வந்து வச்சுருக்கார். இந்த ஆஞ்சநேயர் வந்து அவர் பார்த்துட்டு இருக்கிற முகம் வந்து தட்சிணம், அதாவது தெற்கு பார்த்த முகமாக இங்க ஆஞ்சநேயர் இருக்கிறார். இந்த ஆஞ்சநேயரினுடைய பெயரே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சங்கட விமோச்சன ஹனுமான், அதுதான் இவருடைய திருநாமம். இப்போ இந்த ஆஞ்சநேயரை நம்ம வழிபாடு செய்வதனால நமக்கு கிடைக்கக்கூடியது என்ன அப்படின்னா சங்கடங்களை தீர்க்கக்கூடியவர். எந்த மாதிரியான ஒரு உடல் குறைபாடுகள், நமக்கு வந்து ஒரு மரண பயம் இருக்கும் இல்லையா, இந்த மரண பயம் நீங்குவதற்கும் நம்மளுடைய ஆரோக்கியம் எப்பொழுதுமே நம்ம சஞ்சீவியாக இருக்கணும், சிரஞ்சீவியாக இருக்கணும்னா இந்த ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாற்றி நம்ம வழிபாடு செய்யலாம். ஸோ ஒரு மனிதனினுடைய ஆரோக்கியமும் அவனினுடைய ஆயுளும் எப்படி நம்ம நிர்ணயம் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜாதக ரீதியாக நம்ம செய்யக்கூடிய கர்ம பலன்தான். ஸோ சனி பகவான் வந்து ஒரு பெரிய நீதிபதின்னு சொல்லலாம். நம்ம என்ன மாதிரியான பாவம் பண்ணியிருக்கிறோமோ சனிதசா காலங்கள்லேயும் சரி, நமக்கு ஏழரை சனி, சஷ்டம சனி, கண்டக சனி, அஷ்டம சனி, இப்படி சனி காலங்களில் அதற்கு தகுந்தாற் போல தண்டனைகளை நாம் அனுபவிக்கிறோம். ஏழரை சனி காலத்தில் எல்லாரும் கஷ்டப்படுவாங்கன்னு சொல்ல முடியாது. அதில் நல்ல ஒரு ஏற்றத்தையும் கொடுக்கக்கூடியது சனி பகவான், நம்ம செய்யக்கூடிய கர்மாவுக்கு ஏற்றாற் போலன்னு. அந்த சனி பகவானுக்கும், அதாவது யமனையும் மிஞ்சினவர் ஆஞ்சநேயர்னு சொல்லலாம். நமக்கு யம பயம் இல்லாமல், மரண பயம் இல்லாமல் நம்ம என்ன மாதிரியான ஒரு கர்மா செஞ்சுருக்கிறோம். ஸோ பாவம் செய்யாத மனிதர்களே கிடையாது. யாருமே வந்து டுவெண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டாக இருக்கவே முடியாது. நம்ம மனிதனாக பிறந்தால் ஒரு கர்மா அப்படிங்கிறது நம்ம ஏதாவது தவறுகள் செஞ்சுருப்போம், பாவங்கள் செய்திருப்போம். ஸோ இந்த பாவம் தீருவதற்கும் நம்ம புண்ணியத்தை தேடுவதற்கும் இறைவனை சென்று நாம் நாடுகிறோம். ஸோ இறைவன் என்ன சொல்கிறார்? நீ ஆஞ்சநேயர் போன்ற என்னுடைய பக்தனுக்கு நீ வெற்றிலை மாலை சாற்றி வழிபட்டு வந்தால் உன்னுடைய சனிதோஷம் நீங்கும் அப்படிங்கிறது தான். ஸோ ஆஞ்சநேயருக்கு எப்பொழுதுமே, அதுவும் இங்கே இருக்கக்கூடிய ஆஞ்சநேயருக்கு என்ன விசேஷம்னா, வெற்றிலை மாலை சாற்றி நம்ம காரியத்தில் வெற்றி அடையலாம். ஸோ சீதா பிராட்டியார் வந்து ராமரினுடைய ஒரு மிகப்பெரிய பக்தன் ஆஞ்சநேயர் அப்படின்னாலும் ஆஞ்சநேயருக்கு வந்து எப்பொழுதுமே மனசுல ஃபஸ்ட்டு நிற்கிறது சீதா மாதா தான். ஸோ சீதா மாதா கொடுத்த இந்த வெற்றிலையை அவர் கழுத்தில் நம்ம ஒரு மாலையாக சாற்றும் பொழுது அனுகிரகத்தை நமக்கு அவர் கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் அவர் எத்தனை ராமநாமத்தை சொல்கிறார் இல்லையா, ஸோ அந்த புண்ணியத்தையும் சேர்ந்தே நமக்கு வந்து வரும். இங்கே இருக்கக்கூடிய இந்த தட்சிண ஆஞ்சநேயரை நம்ம கருடாழ்வாரோடு சேர்ந்து பெரிய திருவடியை சிறிய திருவடியை சேவித்தால் நம்மளுடைய பாவங்கள் தீர்ந்து நிச்சயமாக இறைவனை சென்றடையக்கூடிய மோட்சத்தை பெறலாம். நிறைய இடங்களுக்கு நம்ம போகும்பொழுது வித்தியாசமான விக்கிரகங்களையும் வித்தியாசமான பெருமாளையும் வித்தியாச கோணத்தில் நம்ம வந்து தெய்வங்களையும் பார்க்கிறோம். அந்த மாதிரி இந்த ஸ்ரீ ராமானுஜ யோக வனத்தில் இருக்கக்கூடிய எழுந்தருளி இருக்கக்கூடிய விநாயகர் சன்னதியில தான் நாம் இங்கே நிற்கிறோம். இப்போ இந்த விநாயகரை நம்ம பார்க்கும் பொழுது மிக பிரம்மாண்டமாக இருக்கார். கிட்டத்தட்ட பதினோரு அடிக்கு இந்த பிள்ளையார் வந்து இருக்கிறார். இந்த பிள்ளையார் இடத்தில் ஒரு தனி சிறப்பு உண்டு. இவர் நவ கிரகங்களையும் தன்னுடைய திருமேனியில வந்து நம்ம நவகிரகங்களோடு சேர்ந்த விநாயகரை இங்கே வந்து சேவிக்கிறோம். இந்த விநாயகரினுடைய உடம்புல நவகிரகங்கள் இருக்கக்கூடிய காரணம் என்ன அப்படின்னா, மனிதனாக பிறக்கக்கூடிய எல்லாருக்குமே தோஷங்கள் கண்டிப்பாக உண்டு. தோஷம்னா என்ன? கிரகங்களினுடைய பார்வை. மனிதனினுடைய பார்வையை திருஷ்டின்னு சொல்கிறோம், கிரகங்களினுடைய பார்வையை தோஷம்னு சொல்கிறோம். இங்கே வந்து நம்ம இந்த விநாயகர்கிட்ட நின்று நம்மளுடைய குறைகளை சொல்லும் பொழுது நமக்கு இருக்கக்கூடிய நவ கிரகங்களினுடைய தோஷங்களும் விலகுகிறது. இங்கே என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே விநாயகரினுடைய வலது காலில் செவ்வாய் பகவானில் ஆரம்பித்து அப்படியே ஒவ்வொரு கிரகங்களாக இங்கே இருக்கிறார். அங்கே சிரசில் நீங்கள் ஃபஸ்ட்டு மேலே பார்க்கறது குரு பகவான், அவருக்கு கீழே நமக்கு நெத்தியில் இருக்கிறது சூரிய பகவான், நாபியில் இருக்கிறது சந்திர பகவான், ஹஸ்தத்தில் இருக்கிறது புத பகவான். இடது பக்கம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவருடைய இடது கையில் மேலே இருக்கிறது ராகு பகவான். தன்னுடைய திருவடியில், அதுவும் இந்த இடது திருவடியில் அவர் வச்சுருக்கிறது வந்து கேது பகவானை வச்சுருக்கார். ஸோ இந்த மாதிரியான ஒரு அமைப்பில் அவங்க கொடுத்துருக்கிறது எதற்காகனா, மகா பெரிவாளினுடைய கைடன்ஸில் அவர் தான் இந்த மாதிரியான ஒரு விநாயகரை நீங்கள் வந்து பிரதிஷ்டை பண்ணு, ஆனால் இந்த ஆலய பிரதிஷ்டை போது நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு மகா பெரியவா சொல்ல, நம்மளுடைய இந்த ஸ்தாபனத்தின் குருவான ஸ்ரீ சீதாராம சுவாமிகள் அவர் வந்து இந்த இடத்துல இது எல்லாமே மகா பெரிவாளினுடைய கைடன்ஸில் தான் பண்ணியிருக்கிறாரு. அண்ட் இங்கே இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் என்ன வரவங்களுக்கு அப்படின்னா, ஜாதகத்தில் வந்து நம்ம சொல்லுவோம் கஜகேசரி யோகம்னு. குருவும் சந்திரனும் பார்த்தால் ஜாதகத்தில் கஜகேசரி யோகம்னு சொல்கிறது உண்டு. இந்த ஆலயத்தில் எங்கேயுமே இல்லாத ஒரு வித்தியாசமான அமைப்பு. இதுவும் எதற்காக அப்படின்னா, சைவ வைணவ ஒற்றுமையை சொல்லுவதற்காக இங்கே விநாயகர் இப்படி ஒரு நவகிரக திருக்கோலத்தில் நமக்கு காட்சி அளிக்கிறார். அதே போல அவரினுடைய பின்புறத்தில் நமக்கு யோக நரசிம்மர் அமைந்திருக்கிறார். அந்த யோக நரசிம்மரும் அவர் அமைந்திருக்கிற நிலை வந்து பார்த்தீங்கன்னா, இங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு முதலில் விநாயகரை தரிசனம் செய்து அவர்களினுடைய தோஷங்கள் எல்லாம் நிவர்த்தி செய்து அப்படியே நம்ம வலம் வரும் பொழுது யோகத்தை அள்ளி தருவதற்காக யோக நரசிம்மர் இங்கே இருக்கிறார். காட்டுக்கு ராஜாவான இரண்டு மிருகங்களை நம்ம சொல்லுவோம். ஒன்று யானை, இன்னொன்று சிங்கம். அதனுடைய உருவமைப்புல இங்க மகா கணபதியும் நரசிம்மரும் கஜனும் கேசரியுமாக இங்க நமக்கு காட்சி தருகிறார்கள். ஸோ என்ன விதமான நமக்கு உடல் கோளாறுகள், மனக்கோளாறுகள், பொருளாதாரத்தில் நமக்கு தடை, திருமண தடை, குழந்தை பாக்கியம், இப்படி எத்தனையோ விஷயங்கள்ல நம்ம கஷ்டத்திற்காக வருகிறோம். இங்கே நம்ம வரும்பொழுது இந்த கஜ முகத்தை சேவித்து நமக்கு சிங்க முகத்தையும் சேவித்தால் மனதில் இருக்கக்கூடிய குறைகள் எல்லாம் தீர்ந்து உடலிலும் நல்ல பலம் வந்து இங்கே நமக்கு காரியம் சித்தியாகணும் அப்படின்னா முப்பத்தி ஆறு முறை இந்த இடத்த நீங்கள் வந்து வலம் வர வேண்டும். இதர் எதற்கு அப்படின்னா, இது வந்து பதினோரு அடிங்கிறது அதுவும் கணக்கில் வச்சுருக்காங்க. இங்கே கீழே இருக்கக்கூடிய பீடம், அதற்கு மேலே இருக்கக்கூடிய பீடம், நவகிரகங்கள் மற்றும் நமக்கு இருக்கக்கூடிய இந்த நரசிம்மர், இது எல்லாமாக சேர்த்து பதினோரு பிரதட்சணம் நம்ம பண்ணலாம். முக்கியமான காரியம் உங்களுக்கு மனசுல நீங்க பிரார்த்தனை பண்ணிக்கிறீங்கன்னா முப்பத்தாறு பிரதட்சணம் கண்டிப்பாக பண்ணணும். இது எல்லாமே உங்களுக்காக தான் இந்த பிரதட்சணத்தை நீங்க வேண்டி செய்ய வேண்டியது. பேசாத குழந்தைகளுக்கு இங்க இருக்கக்கூடிய விநாயகர் வந்து பார்த்தீங்கன்னா உள்நாக்கு இருக்கக்கூடிய விநாயகர். நம்ம வெளியிலேருந்து பார்க்கும்போது நமக்கு தெரியாது. ஸோ இது வந்து இங்கே ஒரு ஸ்பெஷாலிட்டினே சொல்லலாம். இந்த உள்நாக்கு இருக்கக்கூடிய விநாயகரை நாம் வந்து பிரார்த்தனை செய்து முப்பத்தி ஆறு முறை வலம் வந்தால் அந்த குழந்தைகள் பேசும் அப்படிங்கிறது இங்கே நிறையா நடந்திருக்கு. இங்கே நிதர்சனமாக பார்த்த பக்தர்களினுடைய ஒரு கூற்றுன்னு கூட சொல்லலாம். இப்படிப்பட்ட ஒரு விசேஷமான ஆலயத்தில் நம்ம அடுத்து பார்க்க போகிறது பெருமாள் சன்னதி. மாதா பிதா குரு தெய்வம், இது எல்லாரும் தெரிஞ்ச ஒரு வாசகம். இந்த சன்னதிக்குள்ளே வரும்பொழுது நம்மளுடைய சீதாராம சுவாமிகளினுடைய தாய்க்கும் தந்தைக்கும் அவர் எப்படி மரியாதை செலுத்தியிருக்கார் அப்படின்னா, ஒரு விக்கிரக ரூபமாகவே அவர் ஸ்தாபனம் பண்ணியிருக்கிறார். அந்த அவங்களினுடைய பெற்றோர்களினுடைய அந்த விக்கிரகத்திற்கு எதிர்த்தாற் போலவே மதுரவல்லி தாயாரினுடைய சன்னதியை நம்ம பார்க்கலாம். இந்த மதுரவல்லி தாயாரினுடைய முகத்தை பார்க்கும் பொழுதே ஒரு தாயின் வடிவம், கருணை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ யார் என்ன குறையோட வந்தாலும் அந்த தாய் முகத்தை பார்க்கும் பொழுது கண்டிப்பாக உனக்கு நான் அனுகிரகம் தரேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தாய் கருணை உள்ளத்தோடு இருக்கக்கூடிய ஒரு மூர்த்தியை நாம் சேவிக்கலாம். இங்கே வந்து சைவ வைணவ பேதமே கிடையாது. தாயார் சன்னதி உள்ள நம்ம மகாமேருவையும் சேவிக்கலாம். உற்சவ மூர்த்தியும் வந்து பார்த்திங்கன்னா திருச்சானூரில் பத்மாவதி தாயாரினுடைய அமைப்பு எப்படி இருக்குமோ அதே போல் அமைப்பு தான் இங்கே தாயாரும் இருக்கிறாங்க. ஸோ தாயார் அப்படியே நம்ம வலம் வந்து பிரதட்சணம் வரும்பொழுது ஆண்டாள் சன்னதியை பார்க்கலாம். அந்த ஆண்டாள் சன்னதியில் நான் பார்த்து வியந்த விஷயம் என்னென்னா வாராகி அம்மனினுடைய விக்கிரகம்தான். ஸோ நமக்கு எந்த ஒரு குறைபாடுமே இந்த ஆலயத்திற்கு வந்தால் இல்லை அப்படிங்கிறதே இங்கே இருக்கக்கூடிய தெய்வங்களை பார்க்கும் பொழுதே நமக்கு தெரிகிறது. இந்த ஆண்டாளினுடைய அமைப்பு வந்து பார்க்கும் பொழுது எப்பொழுதுமே ஒரு சுவாமியை நம்ம பார்க்கும் பொழுது அதில் உயிரோட்டம் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆண்டாள் கண்டிப்பாக நம்ம பார்க்கும் பொழுது அவள் அணிந்திருக்கக்கூடிய ஆபரணங்கள், அவள் கையில் வச்சிருக்கக்கூடிய கிளி, உண்மையிலேயே ஸ்ரீவில்லிபுத்தூரில் எப்படி நம்ம ஆண்டாளையை சேவிப்போமோ அதே போல் இந்த ஆண்டாளையும் நம்ம வந்து சேவிக்கிறோம். அதற்கு அடுத்தாற் போல் எந்த ஒரு வைணவ திருத்தலத்தில் பார்த்தாலும் முதலில் நம்ம பார்க்கறது வந்து விஸ்வக்ஷேனர் தான். இவர் வந்து நம்ம சொல்லுவோம் இங்கிலீஷில் வந்து நைட்டுன்னு சொல்லுவாங்க, வாரியர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு ராஜா போகும்பொழுது அதற்கு முன்னாடி வீதியெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணுறவர் தான் விஸ்வக்ஷேனர். ஸோ அவரையும் நம்ம இங்கே பார்க்குறோம். இதில் ஆச்சரியப்படக்கூடிய விஷயம் என்ன இந்த ஆலயத்தில் அப்படின்னா, திருமேனியில் நான் வந்து பார்க்காத ஒன்று, ராமானுஜரினுடைய திருமேனி முழுக்க முழுக்க வெள்ளியினால் இருக்கிறது தான். ஸோ அந்த திருமேனி வந்து ஆயிரமாவது வருஷம் இருக்கிறச்சே இந்த ராமானுஜர் இந்த ஆலயத்திற்கு பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறாரு நம்மளுடைய சீதாராம சுவாமி அவர்கள். அதற்கு பக்கத்தில் வந்து ராமானுஜருக்கு பக்கத்தில் நம்ம மந்திராலயத்தில் இருக்கக்கூடிய பிருந்தாவனம் போலவே ஒரு அழகான ஒரு சின்ன ஸ்ரீ ராகவேந்திரர் சுவாமியினுடைய பிருந்தாவனமும் அமைந்திருக்கிறது. நீங்கள் யாரை வேணாலும் நம்ம மனசில் நினச்சி இந்த ஆலயத்திற்கு வரும்பொழுது சுற்று வர கோஷ்டத்தில் இருக்கக்கூடிய தெய்வங்கள் எல்லாத்தையும் நம்ம இந்த மாதிரி பார்க்குறோம். அப்புறம் நம்ம இங்கே வந்து மூலஸ்தானமான ஸ்ரீனிவாச பெருமாள், நம்ம thiruppathi யில் எப்படி ஸ்ரீனிவாசரை சேவிக்கிறோமோ அதே அமைப்பில் தான் மாம் ஏகம் சரணம் விரஜ அப்படிங்கிற வசனத்துக்கு ஏற்றா போல என்னுடைய திருவடியை தொழுகிறவர்களுக்கு என்றுமே நான் அருள் பாலிப்பேன்னு சொல்கிற மாதிரி இங்கே நம்ம ஸ்ரீனிவாசரை சேவிக்கலாம். இந்த ஸ்ரீனிவாசர் சிரிச்ச முகத்தோடு இருக்கிறாரு. தாயாரினுடைய திருமுகத்தில் எப்படி ஒரு சிரிப்பு இருக்கோ அதில் கொஞ்சமும் கூட மாற்றம் இல்லாமல் இங்கே ஸ்ரீனிவாசர் நமக்கு சேவை சாதிக்கிறார். நம்ம திருமலாக்கு போகும்பொழுது ஸ்ரீனிவாசரை பார்க்குறோம், ஃபோட்டோஸில் பார்த்துருப்போம், போக ஸ்ரீனிவாசர் இருப்பார் கீழேயே. அதற்கு அடுத்தாற் போல ஸ்ரீ ராமபிரான் லக்ஷ்மணரோட சீதா பிராட்டியார் மற்றும் ஆஞ்சநேயரை நம்ம சேவிக்கலாம். அதுவும் நம்ம பக்கத்தில் போனாதான் அவங்கள சேவிக்க முடியும். அதே இங்கே வந்து நாம் சேவிக்கலாம். இங்கே சைவ வைணவ பேதம் இல்லைன்னு சொல்கிறதுக்கு போல கால பைரவர் உற்சவ மூர்த்தியாக இங்கே எழுந்தருளியிருக்கிறார். இதற்கு மேல் என்ன இருக்கணும் இல்லையா நமக்கு? உப்பிலியப்பன் கோவிலில் எப்படி ஸ்ரீனிவாசர் இருக்கிறாரோ அதே போல் ஒரு சேவையை இங்கேயும் நம்ம சேவிக்கலாம். இந்த ஆலயத்தினுடைய மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம் என்ன அப்படின்னா, சுவாமிகள் இருந்த சமயத்தில் அவர் வந்து இப்போ முக்தி அடைஞ்சிட்டாரு. அவர் ஸ்ரீனிவாசரிடம் திருவோணத்தில் உத்தரவு கேட்டு தன்னுடைய நாக்குல அந்த தீபத்தை ஏற்றி சுவாமியினுடைய அந்த சன்னதியிலிருந்து அவர் வெளியில வந்து மக்களுக்கு அருள்வாக்கு சொன்னதாக இந்த இடத்துல இன்றும் பிரதானமாக பேசப்படுகிறது. அவர் இன்னைக்கு உயிரோட இல்லைனாலும் அவர் இங்கே சமாதியில் அவர் இருந்து வரக்கூடிய மக்களுக்கு அவர் அருளை கொடுத்து கொண்டுதான் இருக்கிறார். ஒவ்வொரு திருவோணத்தன்றும் குறிப்பாக சொல்லணும்னா ஒரு ஐம்பத்தி இரண்டு வருடங்களாக அவர் வந்து இந்த ஸ்ரவண தீபத்தை தன்னுடைய நாக்கில் ஏற்றி பெருமாளுக்கு கைங்கரியம் செய்து இங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கும் அவர் தன்னுடைய அருள் வாக்கை சொன்னார் அப்படிங்கிறதான் இங்கே பக்தர்கள் வந்து ரொம்ப பெருமையாக சொல்கிறார். இந்த இடத்திற்கு வந்தாலே நம்ம அனைத்து தெய்வங்களினுடைய ஒரு ஆசீர்வாதம் நமக்கு கண்டிப்பாக கிடைக்குது அப்படின்னா, இவர் இங்கே ஸ்தாபனம் பண்ணக்கூடிய மூர்த்திகளில் ஒவ்வொரு மூர்த்திக்கும் அந்த ஜீவன் ஆடி அப்படின்னு சொல்கிறது அந்த ஜீவன் இருக்கிறத நம்ம பார்க்கலாம். மகா பெரிவாளினுடைய அனுகிரகத்தோடு மகா பெரிவா சொன்ன கட்டளையின்படி அவர் இந்த ஆலயத்தை அமைத்து அவர் உயிரோடு இருக்கும் வரை தன்னுடைய பக்தர்களுக்கும் அந்த திருவோண தீபத்தை அவர் நாக்கில் ஏற்றி அருள் பாலித்திருக்கிறார். ஸோ எப்படிப்பட்ட ஒரு அருமையான க்ஷேத்திரத்திற்கு நம்ம Sakthi Vikatan மூலமாக பக்தர்கள் நேரடியாக வந்து சேவிக்க முடியலைனாலும் இங்கே இருக்கக்கூடிய அனைத்து சன்னதிகளும் உங்களுக்காக Sakthi Vikatan வழங்கியிருக்கிறது. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.